தந்தை, மகன், தூய ஆவியார் என்னும் மூவொரு கடவுளின் உறவிலே உடன் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் இதய வணக்கங்கள். திருவிவிலியத்திலே பார்க்கின்ற Hamutal என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். 2 அரசர்கள் நூல் 23ஆம் அதிகாரம் 31ஆம் இறை வார்த்தை மற்றும் 24ஆம் அதிகாரம் 18ஆம் இறை வார்த்தை, மேலும் எரேமியா நூல் 13ஆம் அதிகாரம் 18ஆம் இறை வார்த்தை மற்றும் 52ஆம் அதிகாரம் 1ஆம் இறை வார்த்தை, மேலும் எசேக்கியேல் நூல் 19ஆம் அதிகாரம் ஆகிய இறை வார்த்தைகள் Hamutal என்ற பெண்மணியை பற்றி நமக்கு தெளிவாக விளக்கிச் சொல்லுகின்றன. எபிரேய மொழியில் அம் என்பது என் கணவரின் தந்தை என பொருள்படுகின்றது. தல் என்பது பாதுகாப்பு எனப்படும். ஆகவே Hamutal என்பதை என் கணவரின் தந்தையே பாதுகாப்பு என நாம் பொருள் கொள்ளலாம். Hamutal என்பவர் லிபினாவை சார்ந்த எரேமியாவின் மகளும் கிமு 639 609 வரை ஆட்சி செய்த யூத அரசர் யோசியாவின் மனைவியும் யோவகாசு, செதேக்கியா ஆகிய யூத அரசர்களின் தாயுமாவார் என வரலாற்று பதிவுகள் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன. பல யூதேய அரசர்களின் ஆட்சி பற்றிய பட்டியலில் தாயரசியின் பெயர்கள் இடம்பெறுவதுண்டு. அவர்களில் பெரும்பாலானோர் ஆட்சியில் அதிக செல்வாக்கு உள்ளவர்களாகவும் அரசியல் மத காரியங்களில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்களாகவும் இருந்தார்கள். இத்தகைய அரசியல் செல்வாக்கு அவர்களின் பதவியால் அன்று, மாறாக அவர்களது தனி திறமையாலும் அரச புதல்வர்களில் தாம் விரும்பியவர் அரச பதவி ஏற்க திட்டமிட்டு செயல்படும் மதிநுட்பத்தாலும் வந்தது என பல அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். அம்மூற்றாலின் மகனான யோவகாசு அவரைவிட வயதில் பெரியவரும் மறுதாயார் செபுதாவின் மகனுமான எலியாக்குக்கு எதிராக போட்டியிட்டு நாட்டு மக்கள் மற்றும் தாய் ஆகியோரின் உதவியுடன் அரசரானார் என திருவிவிலியம் நமக்கு உறுதிப்படுத்துகின்றது.
தாயரசி Hamutal எருசலேமுக்கு வெளியே யூத நாட்டின் எல்லை மாகாணங்களில் ஒன்றான லிபினாவில் பிறந்தவர். எனவே அப்பகுதி மக்கள்தாம் அரசாட்சியை கைப்பற்ற இவருக்கு உதவி செய்திருக்க வேண்டுமென பல அறிஞர்கள் கூறுகின்றார்கள். யோவாகாசு எகிப்திய மன்னர் நெக்கோவால் நாடு கடத்தப்பட்ட போது Hamutal அவரோடு எகிப்திற்கு செல்லவில்லை. மாறாக தம் இன்னொரு மகனான செதேக்கியாவை ஆட்சியில் அமர்த்தி மீண்டும் தாய் அரசியாக செயல்பட்டார் என்பதை திருவிவிலியம் நமக்கு விளக்கிச் சொல்லுகின்றது. எசேக்கியேல் இறைவாக்கினர் நூலில் தாய் பற்றிய இசை பாடுகின்ற இரங்கற்பாக்கள் ஒருவேளை Hamutal தம் மகனது ஆட்சியில் கொண்டிருந்த அதிகமான ஈடுபாட்டை குறிப்பதாக இருக்கலாம் என்ற ஒரு விளக்கமும், அரசர் தாயரசி பற்றிய எரேமியாவின் விமர்சனங்கள் கூட Hamutal தன் மகன் செதேக்கியாவோடு இணைந்து செய்த ஆட்சியை பற்றியதாக இருக்கலாம் என பல அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். தனித்திறமை கொண்ட பெண்கள், எதையும் திட்டமிட்டு மதிநுட்பத்துடன் செயல்படும் பெண்கள் தலை சிறந்த தலைவர்களாக, வழிகாட்டிகளாக இருக்க முடியும் என்பதை அம்மூற்றாலின் வாழ்வு நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. இன்றைய உலகிலும் பல அம்மூற்றால்களை நாம் உதாரணப்படுத்த முடியும்.